கலைஞர் ஜல்லிக்கட்டு மைதானத்தில் எங்கு ஜல்லிக்கட்டு நடக்கிறது, மக்கள் வரி பணத்தை வீணாக்கிய திட்டம் தானே, முதல்வருக்கு சவால் விடுத்தால் துணை முதல்வர் பதில் சொல்கிறார், யார் முதல்வர் என மக்கள் குழப்பத்தில் உள்ளனர் என உசிலம்பட்டி அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் பேச்சு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தனியார் மண்டபத்தில் அதிமுக உசிலம்பட்டி ஒன்றிய அளவிலான செயல் வீரர்கள் கூட்டம் முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார், 3 ஆண்டுகளில் திமுக அரசு 234 தொகுதிக்கும் மக்களுக்கும் என்ன திட்டங்களை கொடுத்தீர்கள் என விவாதம் செய்ய முதல்வருக்கு எதிர்க்கட்சி தலைவர் சவால் விட்டால், ஒன்று முதலமைச்சர் அந்த சவாலை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சவாலை மறுக்க வேண்டும். இன்று அந்த சவாலுக்கு உதயநிதி ஸ்டாலின் தான் நான் வருகிறேன் என சொல்கிறார். ஏன் உதயநிதி ஸ்டாலின் தந்தை மு.க.
முத்திரை பதிக்கின்ற வகையில்
ஸ்டாலின் முதலமைச்சராக தானே இருக்கிறார், அவருக்கு வாய் பேச முடியாதா, பதில் சொல்ல முடியாதா, அவருக்கு பேச்சு வருமா, அறிவு உள்ளதா என நாங்கள் கேட்கவில்லை, தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள்.
மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்திலே மக்கள் பணி ஆற்றுவது குறித்தும் தேர்தல் பணியிலே ஆற்றுவது குறித்தும் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த 3 ஆண்டுகளிலே
சவால் விடுத்தது ஸ்டாலினுக்கு என்று சொன்னால் பதில் சொல்வது உதயநிதி ஸ்டாலின் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருப்பது ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலினா என மக்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். கருணாநிதி மகனாகவும் பேரனாகவும் ஸ்டாலின் உதயநிதி இல்லை என்றால் ஒரு கவுன்சிலராக கூட வெற்றி பெற்றிருக்க முடியாது.
234 தொகுதிக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் என்ன திட்டங்களை கொடுத்திருக்கிறேன்?
எல்லா அரசு திட்டத்திற்கும் கலைஞர் பெயரை சூட்டுவது நியாயமா?
நீங்களே மேடை அமைங்கள், நீங்களே பந்தலை போடுங்கள், அங்கே அழைப்பு கொடுங்கள், நான் வருகிறேன்.
மதுரையில் ஜல்லிக்கட்டு மைதானம் கலைஞர் பெயரில் அமைக்கப்பட்டது வீணாகிய திட்டமா என மு.க. ஸ்டாலின் பேசுகிறார். அங்கு எங்கு ஜல்லிக்கட்டு நடக்கிறது?
நான் முதலமைச்சராக இருந்த போது இந்த 4.5 ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிற மகத்தான திட்டங்கள், 11 மருத்துவக் கல்லூரி, குடி மராமத்து திட்டம், இந்தியாவை எதிர்பார்த்து பாராட்டி இருக்கிற சமூக நீதி காவலராக 7.5% இடஒதுக்கீடை இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டிலே நிறைவேற்றி காட்டிய சமூக நீதி காவலர்.
ஜல்லிக்கட்டு என்றால் மண்ணின் மைந்தர்கள் ஒன்று கூட எங்கள் ஊர் அலங்காநல்லூரில் நடக்கிற ஜல்லிக்கட்டு. அந்த வாடிவாசல் என்றால் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றது. ஆனால் நீங்கள் நடத்துவது மல்லிக்கட்டு தான். அதனால் அது வீணாகி போன திட்டம். அதைத்தான் மக்கள் வரி பணத்தை இப்படி வாரி இறைத்து கலைஞர் பெயரை சூட்டுவது நியாயமா என எடப்பாடி பழனிசாமி கேட்டார். திமுக கட்சி செய்யும் அட்டூழியத்திற்கு வேறு எந்த கட்சியும் வாய் திறப்பதில்லை.
நான் துண்டு சீட்டு இல்லாமல் நான் சொல்லுகிறேன், நீங்களும் வாருங்கள்.
ஒரு நாள் இந்த ஊடகங்கள் திமுகவிற்கு எதிராக திரும்பினால் அந்த நிமிடமே திமுக ஆட்சி கவிழ்ந்துவிடும் என எடப்பாடி பழனிசாமி சொன்னார்.
நீங்கள் கருணாநிதி காலத்திலே இருந்த திட்டங்களை சொல்ல வேண்டாம், இருந்தால் தானே சொல்வதற்கு, சட்டியிலே இருந்தால் தானே அகப்பையிலே வரும்.
100 நாள் வேலை திட்டத்திற்கு கூட சம்பளம் போட முடியாத நிலையில் திமுகவின் ஆட்சி இருக்கிறது என பேசினார்.
நீங்கள் பொறுப்பேற்ற காலத்திலே சொல்லுங்கள், நான் பொறுப்பேற்ற காலத்திலே துண்டு சீட்டு இல்லாமல் சொல்லுகிறேன் என்று சொன்னால், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முதலமைச்சருக்கு சவால் விட்டால் முதலமைச்சர் ஒன்று அந்த சவாலை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை அந்த சவாலை மறுக்க வேண்டும்.
பேச்சு ஆர்.பி. உதயகுமார், முன்னாள் அமைச்சர்.
இன்றைக்கு அந்த சவாலுக்கு சவாலாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் வருகிறேன் என்று சொல்லுகிறார். ஏன் உங்க அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராகத்தானே இருக்கிறார், அவருக்கு வாய் பேச முடியாதா? அவருக்கு பதில் சொல்ல முடியாதா? அவருக்கு அறிவு இல்லையா? ஆற்றல் இல்லையா? தெளிவு இல்லையா? அவருக்கு பேச்சு வருமா வராதா? அவருக்கு அறிவு இருக்கிறதா இல்லையா என்பதை நாங்கள் கேட்கவில்லை. நீங்கள் சொன்ன பதிலிலே தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள். சவால் விடுத்தது ஸ்டாலினுக்கு என்று சொன்னால், பதில் சொல்வது உதயநிதி ஸ்டாலின் என்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருப்பது ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலினா என்று மக்கள் குழப்பத்திலே இருக்கிறார்கள். நீங்கள் துணை முதலமைச்சராக இன்றைக்கு கருணாநிதியுடைய பேரனாக பிறந்ததுனாலே இன்றைக்கு உங்க அப்பா ஸ்டாலின் முதலமைச்சராக இருப்பது கருணாநிதிக்கு மகனாக பிறந்ததுனாலே, நீங்கள் கருணாநிதிக்கு மகனாகவும் நீங்கள் கருணாநிதிக்கு பேரனாகவும் பிறக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஒரு கவுன்சிலரிலே கூட வெற்றி பெற்றிருக்க முடியாது என்று நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். உங்களால் மறுக்க முடிந்ததா? எல்லா அரசு திட்டங்களுக்கும் உங்களுடைய தந்தையார் பெயரை சூட்டுவது நியாயமா? நேற்று தினம் கேட்கிறார்கள் ஸ்டாலின் அவர்கள், மதுரையிலே நாங்கள் ஜல்லிக்கட்டு ஏர் தழுவுதல் அரங்கம் தொடங்கினோமே, அது வீணான திட்டமா? அது வேணா நீங்க வாங்க, உங்களுக்கு சந்தேகம் இருந்தா வாங்க, வந்து பாருங்க, அங்க எங்க ஜல்லிக்கட்டு நடக்குது. ஜல்லிக்கட்டு என்பது என்ன? மண்ணின் வாசனை, மண்ணின் மைந்தர்கள் ஒன்று கூடி எங்கள் ஊரிலே நடத்துகிற ஜல்லிக்கட்டு, உலக பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டு. அலங்காநல்லூரிலே அங்கே இருக்கிற வாடி வாசல் என்று சொன்னால் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற அந்த வாடி வாசல் என்று சொன்னால் அது ஜல்லிக்கட்டு. நீங்க நடத்துறது மல்லுக்கட்டு, அதனால் அது வீணா போன திட்டம். ஆகவேதான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சொல்லுகிறார், நீங்கள் மக்கள் வரி பணத்தை இப்படி வாரி இறைத்து உங்கள் அப்பா பெயரை சூட்டுவது நியாயமா? உங்கள் அப்பா மீது உங்களுக்கு பாசம் இருந்தால், பற்று இருந்தால், ஆசை இருந்தால், விசுவாசம் இருந்தால் உங்களுடைய அந்த ட்ரஸ்டின் மூலமாக நீங்கள் உங்கள் அப்பா பெயரை சூட்டிக் கொள்ளுங்கள், எங்களுக்கு தடையில்லை என்று சொல்லியிருக்கிறார். இதுதானே நியாயம்? இது என்ன தேச துரோக குற்றமா இதை சொல்வது? அதற்கு அவருக்கு உச்சாணி கொம்பிலே கோபம் இருக்கு. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன? அதைத்தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் சொன்னார்கள். நானும் அதை வழிமொழிந்து சொல்லுகிறேன். இன்றைக்கு இருக்கிற மக்கள் விரோத ஆட்சி, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், வேற எந்த கட்சியும் வாயை திறக்கிறது இல்லையா? திமுக செய்கிற அட்டுழியர்கள் இன்னைக்கு ஊடகத்திலே வெளிச்சம் போட்டு காட்டப்படுவதில்லை. அதனால்தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சொன்னார், ஒரு நாள் இந்த ஊடகங்கள் திமுகவுக்கு எதிர்ப்பாக திரும்பினால் அந்த நிமிடமே திமுகவுடைய ஆட்சி கலைந்துவிடும் என்பதை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் உண்மையை உரக்க சொன்னார். யாருக்கு அந்த தைரியம் இருக்கிறது? திமுக இன்றைக்கு சர்வாதிகார ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண வரி உயர்வு, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, தடுக்கி விழுந்த இடங்களெல்லாம் இன்றைக்கு போதைப் பொருள் என்று சொல்லுகிற வகையிலே இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழகம் சின்னாபின்னமாக இருக்கிறது. இளைய சமுதாயம், மாணவ சமுதாயம் இன்றைக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு கூட சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு நிலைமையிலே இந்த திமுகவுடைய ஆட்சி இருக்கிறது. 3 லட்சம் கோடி கடனை வாங்கி இருக்கிறார். கேட்டால் நாங்கள் தான் இந்தியாவிலே முதல் மாநிலம் என்று சொல்லுகிறார். ஆக இந்த கோபத்தை, மக்களுடைய கடும் கோபத்தை, இந்த ஆட்சி மீது, ஸ்டாலின் மீது, இந்த திமுக அரசின் மீது இருக்கிற இந்த கடும் கோபத்தை நம்முடைய செயல் வீரர்கள், வீராங்கனைகள் வாக்குகளாக மாற்ற வேண்டும். அதற்காகத்தான் இத்தனை பேர்கள் பேசியிருக்கிறோம்.